தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் என்டிஏ தலைமையிலான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாஜக சதித்திட்டம் செய்துள்ளது. சிபிஐ விசாரணையில் சாட்சியாக இருந்த விஜய் அவர்கள் சஸ்பெக்டாக தற்பொழுது மாறியுள்ளார். அதாவது விஜய் அவர்களால் தான் குற்றம் நடந்தது போல் சிபிஐ துறையினர் வழக்கை திசை திருப்புவதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாவது நாள் விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் கேள்விகள் கேட்கப்பட்டது. அனைத்திற்கும் உண்மையாக மனசாட்சி ரீதியாக பதில்களை கொடுத்த விஜய் அவர்கள், உங்களது வாகனம் தாமதமாக வந்ததன் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக சிபிஐ துறையினர் கூறியுள்ளனர். ஆனால் சரியான சாலை வசதிகளை காவல்துறை அதிகாரிகள் செய்ய தவறியதன் காரணமாகத்தான் அந்த காலதாமதம் ஆனதாகவும் விஜய் அவர்கள் தெரிவித்தார். மேலும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு தமிழக வெற்றி கழகம் அதிமுக தலைமையிலான கூட்டணியை உறுதி செய்தால் இந்த வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கு நாங்கள் முன் வருவோம் என்று கூறியுள்ளனர். இது விஜய் அவர்களது அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமையப் போகிறது. ஏனென்றால் திமுக இவ்வாறாகத்தான் கோபாலபுரத்தில் இடி ரைடு நடத்த போது எல்லாம் டெல்லிக்கு சென்று மோடியின் காலில் விழுந்து சமாதானத்தில் ஈடுபடுவார்கள். தற்பொழுது விஜய் அவர்களையும் இவ்வாறு செய்துவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறது பாஜக. ஆனால் விஜய் அவர்கள் தெள்ளத்தெளிவாக கூறிவிட்டார், எனது மீதோ எனது கட்சியின் நிர்வாகிகள் மீதோ எந்த ஒரு தவறும் கிடையாது. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்த காவல்துறை அதிகாரிகளால் தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது என்றும் அதற்கான ஆவணங்களையும் சிபிஐ துறையிடம் கூறி கொடுத்துள்ளார். மேலும் பாஜகவின் முக்கியமான நபருக்கு விளக்கமும் அளித்துள்ளார். அதாவது எங்களை கட்சியையும் ஒடுக்குவதற்கு உங்களது தலைமையில் கூட்டணி வைத்து தமிழக மக்களை பலிகடாக மாற்றுவதற்கு அந்த தண்டனையை நான் முழுவதும் ஏற்றுக்கொள்வதற்கு கூட தயாராக இருக்கிறேன் என்பதற்கேற்ப விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். இப்பேற்பட்ட தலைவரை வெற்றியடைய வைப்பது நமது பொறுப்புதான் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். மக்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு காரணம்.